Grand One பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு cheguvara அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரகாஷ்.
Okay sir. Tamil Nadu அரசு வந்து தொடர்ந்து பள்ளிக்கூடங்களில் நடந்த இந்த சாதி வெறி தாக்குதல், சாதி ரீதியான மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதலை குறித்து ஒரு ஆய்வு நடத்தணும், அது குறித்து ஒரு ஒன் மேன் கமிஷன் ஒன்று அமைச்சாங்க. ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு சந்துரு தலைமையிலான ஒரு ஒரு கமிட்டி அமைச்சாங்க. அது வந்து இன்னைக்கு அந்த கமிட்டி வந்து இன்னைக்கான ஒரு ஒரு இருபத்தி மூணு பாயிண்ட்ஸ்களை கொண்ட ஒரு பரிந்துரையை கொடுத்துருக்காங்க. அதில் மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இருக்கிற அந்த ஆதி திராவிடர் பள்ளி, கள்ளர் பள்ளி, இந்த மாதிரியான பள்ளிக்கூடங்களுடைய பெயரில் இருக்கிற அந்த சாதியத்தை எடுங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முதல் பரிந்துரையை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ப ப்ரைவேட்டில் இருக்கிற பள்ளிக்கூடங்கள், சில பள்ளிக்கூடங்களில் பெயர்களில் அந்த மாதிரியான சாதி பெயர்கள் இருக்குது. செட்டியார், நாடார் மாதிரியான சாதி பெயர்கள்லாம் உள்ள உள்ளே இருக்குது. இன்றைக்கும் நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரியான பெயர்கள் இருக்கக்கூடாது, சாதி அடையாளங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடாது அப்படின்றத ஒரு பரிந்துரையாக வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக சாதிய கயிர்கள், இந்த வண்ண கயிர்கள் சில கட்டிக்கிட்டு நாங்கள் இந்த சாதி அந்த சாதின்ற சில மோதல்கள்லாம் ஏற்பட்டது, அதையும் வைக்கக்கூடாது, நெற்றி திலகம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த பரிந்துரையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மிகச்சரியான பரிந்துரை தான் இது.
ம் ம்
இது காலம் காலமாக வந்து ஒரு உறுத்தல், எப்போவோ எனக்கு ஏற்பட்ட சிறு வயதில் ஏற்பட்ட ஒரு உறுத்தல் தான் இது.
ம்
இந்த குறிப்பிட்ட சாதி சொல்லி முதலியார் ப பள்ளிக்கூடம் பிள்ளை, இன்னும் பேரை சொல்லி சொல்ல முடியும் என்னால், ராமசாமி முதலியார், சிங்காரம் பிள்ளை, இந்த மாதிரி இந்த செட்டியார், ஐயப்ப செட்டி, இந்த மாதிரி நிறைய வந்து சாதி பெயர்களை உள்ளடக்கி வந்து இருக்குது.
ம் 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 ஐயப்ப செட்டியார் அப்படின்னு. ம்
நாம் வந்து எல்லாருக்கும் ஒரு கேள்வி தான் என்னென்னா, நம்ம போய் சாதி இல்லைன்னு சொல்கிறோம், சாதி இல்லையடி பாப்பான்னு சொல்கிறோம்.
ம்
ஆனால் அந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா பேரே வந்து பார்த்திங்கன்னா சாதியை அடையாளத்தை வச்ச பேராக இருக்கும்போது இது வந்து சரியான ஒரு என்ன சொல்ல, ரொம்ப லேட்டுன்னு நினைக்கிறேன், ரொம்ப தாமதமாக எடுத்த ஒரு முடிவு இது.
ம் ம்
கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முடிவு வந்து இது கலைஞர் காலத்திலே இதை செஞ்சுருக்கலாம் தான்.
ம்
ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாதிய வாக்குகள், சாதிய அந்த குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை வந்து சாதிய வாக்குகளை வந்து சமூகத்தோட வாக்குகளை நம்ம இழந்துருன்றதுக்காக கூட அதை வந்து கிடப்பில் போட்டிருக்கலாம்.
ம் கிடப்பில் போட்டிருக்கலாம்.
ஆனால் பெரும்பாலான இது போன்ற முடிவுகள், நான் இந்த மாதிரி சாதி பெயரை நீக்கிறதுனா திமுக ஆட்சி காலத்தில் தான் நடந்திருக்குன்றது ஒரு பார்வை.
ம் ம் ஓகே ஓகே
இப்போ கலைஞரே கூட வந்து கடந்த காலத்தில் இந்த போக்குவரத்து கழகங்கள்லாம் வந்து பொதுவான மாநகர போக்குவரத்து கழகம் கொண்டு வந்து கலைஞர் தான் அதை கொண்டு வந்தார்.
ம் ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து அது அம்பேத்கர் இருக்கும் இருக்கும் முத்துராமலிங்கம் அப்படின்லாம் பேர்ல இருந்தது.
முன்னாடி ஒவ்வொன்று பட்டுக்கோட்டை அழகிரி, அம்பேத்கர் போக்குவரத்து கழகம் இப்படியெல்லாம் இருந்தது. அதே மாதிரி மாவட்டங்களுக்கும் பேர் வந்து பார்த்தோம்னா திமுக ஆட்சி காலத்து தான் மாவட்டங்களோட பேர் வந்து குறிப்பிட்ட ஒரு மாவட்டத்துக்கு வந்து ஒரு தலைவர்கள் பெயர் வச்சுக்கும் போது அந்த தலைவர்களோடு சேர்ந்த சமூக பார்வையும் வந்துடுது.
ம் கட்டாயம்.
ஸோ அதனால் இது என்னை கேட்டால் வந்து மிக மிக சரியான ஒரு நடவடிக்கை, தாமதமான நடவடிக்கை.
ஓகே. ஓகே.
அது திமுக ஆட்சி காலத்தில் இதை பண்ணது வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு நடவடிக்கை.
ஓகே. இது ஒரு அரசுக்கு ஒரு
அது குறிப்பாக நீதியரசர் சந்துரு அவர்கள் வந்து அவரை பற்றி வந்து எல்லாரும் அறியப்பட்ட ஒரு நீதியரசர், மிக சரியான ஒரு முடிவாக தான் இருக்குது.
எல்லாருக்கும் தெரியும்.
இது தீர்ப்பாக தான் எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
இது கமிஷனோட முடிவாக எடுக்காமல் இது ஒரு நீதிமன்ற தீர்ப்பாகவே கூட எடுத்துக்கலாம் நான் சொல்லுவேன்.
Okay, okay. இப்ப இது அரசு இம்ப்ளிமெண்ட் பண்றதுல தான் இருக்கு சிக்கலு.
அது நீ ஆமாம், அரசு ஆனால் கண்டிப்பாக அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அரசு தான் இதுக்கு வந்து ஒரு குழு அமைச்சிருக்கு.
ம். ம்.
இந்த அடையாளமே இருக்கக்கூடாது, அந்த நினைவே வரக்கூடாது. இதெல்லாம் ஒரு அடுத்த கட்ட நகர்வு பிரகாஷ். இது இன்னும் சில காலங்கள் போகிற போக போக சான்றிதழில் கூட எதுக்காக அந்த சாதி பெயர் இருக்கணுன்ற அந்த ஒரு இப்போ ஏற்கனவே சாதி பெயர் வர்றதில்லை, இதெல்லாம் இந்த அடையாளங்கள் இருக்கு இல்லையா, அந்த ரிசர்வேஷன் அடிப்படையில் எம்பிசி, ஓபிசி, ஓசி, ஸோ இதெல்லாம் வளர்ச்சிக்கு அது தேவை தான் நான் சொல்ல.
ம். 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 இல்ல அது வந்து வளர்ச்சிக்கு அடிப்படையில குடுக்குறது. அ தேவைப்படுதுல்ல.
அடையாளங்கள் பார்க்கும்போது அப்படி ஒரு அடையாளம் வந்துடுது. இப்போது ஓபி ஓபிசி, எம்பிசி, எஸ்சின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு அதுவும் ஒரு வகையான அடையாளம் தானே. நீங்கள் ரிசர்வேஷன் நான் வந்து தப்பு சொல்ல, ரிசர்வேஷன் கொடுக்கணும் தான். ஆனால் அந்த ஒரு அந்த எஸ்சி, எம்பிசி, ஓபிசி அப்படின்னு வரும்போதே அங்கே ஒரு ஒரு
ம். ஆ அதுதான் அவர் என்ன சொல்றாரு, இந்த அந்த பரிந்துரையில அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாரியான ரிசர்வேஷனுக்காக பார்க்கப்படுற அந்த சாதிய ரகசியமா வையுங்க அப்படின்ற ஒரு பரிந்துரைய உள்ள குடுக்குறாரு.
ஆ கரெக்டாக சொன்னால் பார்த்தீங்களா. இந்த ரிசர்வே இப்போது நான் இருக்கேன் பிரகாஷ், நான் வந்து ஓசியாக இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பிசியாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு பேப்பர் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ உங்களுடைய பர்டிகுலர்ஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுங்கன்னும் போது பார்த்தீங்கன்னா நானும் ஃபில் பண்ணுவேன், நீங்களும் ஃபில் பண்ணுவீங்க. பக்கத்து பக்கத்தில் உட்காந்து நான் ஓசின்னு ஃபில் பண்ணுவேன், நீங்கள் பிசின்னு ஃபில் பண்ணுவீங்க.
ம். ம்.
அங்கே அந்த பிள்ளைகளுக்குள்ள அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் அங்கே வந்துடும்ல.
ஓ!
இதுதான் ரகசியமாக வைக்கணும். இப்போது ஒரு வழக்கில் கைது செய்தால் பதினெட்டு வயது குறைவாக இருந்தாக்கா பேர் வெளிப்படக்கூடாது வெளியிடக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு இருக்குது.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அது எப்படி வந்து அந்த ரகசியம் கண்காணிப்பு அந்த பள்ளி நிர்வாகமே வந்து அது ஒரு ரகசியமாக தான் வைக்கணும்.
சூப்பர். ம். ஓகே.
இது வெளிப்படுத்தக்கூடியது கிடையாது. வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது இல்லை. ஒரு கபோர்டில் ஒரு ஒரு ரோலை உட்காந்துருக்கிறவங்க வந்து குறிப்பிட்ட ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இப்போ இயல்பாகவே வந்து ஒன்றா சேர்ந்துருவாங்க.
ம். ம்.
நான் சொல்கிறது சரியாக இருக்குன்னு பார்த்துங்க.
புரியுது, புரியுது சார்.
இப்போ பிசின்ற வந்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒரு நாலு பேர் அங்கே உட்காந்துருவான்.
புரியுது. ம்.
அவன் ஸ்கூலில் உட்காரும்போது ஒரே கிளாஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்கிற மாதிரி ஆயிடும்.
ஆயிடும்.
இது வந்து நான் கொடுக்கக்கூடாது சொல்கிறேன், ரிசர்வேஷன் அகேன்ஸ்டாக நான் பேசவே இல்லை, ரிசர்வேஷன் தேவை.
ம்.
ஆனால் இங்கே வந்து ரிசர்வேஷன் அடிப்படையில் நீங்கள் அங்கே கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரே பள்ளிக்கு ஒரு ஒரு வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு பிரிவு வந்துட்டுன்றேன்.
ம். ம்.
அடுத்த கட்ட நகர்வாக நான் பார்க்குறேன்.
ஓகே.
இது வந்து முதல் கட்ட நகர்வு. முதல்ல பள்ளியில் இருக்கிற சாதி பேரில் எடுங்க.
ம். ம். ம்.
முன்னாடி வீதியில் இருக்கிற சாதி பேரெல்லாம் எடுத்தாங்க யார்? இதே திமுக ஆட்சியில் தான்.
கண்டிப்பா. இதே திமுக ஆட்சியில கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது இது அடுத்த கட்ட நகர்வாக தான் பார்க்குறேன்.
ம்.
அதுவும் நீதியரசர் சந்துரு அவர்கள் செஞ்சால் மிக சரியான ஒரு முடிவாக இருக்கும்.
ம்.
பல தீர்ப்புகள் இன்னைக்கு பாடமாக இருக்குது.
ஓகே.
அதனால் வந்து இது சரியான முடிவாக தான் நான் பார்க்குறேன்.
சரிங்க சார். இது கூடவே நெறைய விஷயங்கள் பரிந்துரை செய்திருக்காரு. அதுல குறிப்பா என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒரு குறிப்பிட்ட பகுதி, அதிகமான சாதிகள் இருக்கிற பகுதியில ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு அப்படின்னா, அந்த சாதியை சேர்ந்தவங்களே அந்த பள்ளிக்கூடத்துக்கு தலைமை பொறுப்புல வரக்கூடாது அப்படின்ற ஒரு பரிந்துரை கொடுக்குறார்.
மிக சரியானது, மிக சரியானது, அருமையான முடிவு, அருமையான முடிவு இது.
இந்த பரிந்துரை ம். ம்.
இப்போ அவர் இன்னும் என்ன கேட்டால் ரொம்ப ஒரு ஆழமான பார்வை நீதி.
ஏன்னா இது போலீஸ் ஸ்டேஷனோட ஒப்பிடலாம். ஏன்னா இந்த இந்த விஷயத்தை அப்படி நம்ம ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், சுத்தி அவங்க சாதிக்காரங்கன்னா அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் அந்த சாதியா வந்துருவாங்க.
கண்டிப்பாக, ஆமாம், கண்டிப்பாக. இது இப்போ நான் சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் சொன்னதில் நானே சொல்கிறேன்.
ம்.
இப்போ திருநெல்வேலியில் மிகப்பெரிய ஒரு கலவரம் இருக்குது.
ம்.
ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க அந்த கலவரத்தை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அங்கே வந்து யார் போட்டால் வந்து அங்கே வந்து தடுக்க முடியும், அந்த கலவரத்தை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, எந்த சாதி மெஜாரிட்டியாக இருந்து கலவரம் பண்ணுறாங்களோ அந்த சாதியை சார்ந்த ஒரு ஆய்வாளரை அங்கே போடுவாங்க.
ம்.
போட்டாக்கா அப்போ அவர் சொல்கிறத அவங்கெல்லாம் கேட்டுப்பாங்க.
ம்.
அவர் பேசும்போது சொல்வார், நானும் உங்கள் ஆள் தான், நானும் உங்கள் உங்களை ஒருத்தன் தான் அப்படின்னு பேசுவார்.
ம். ம்.
பேசி இது இது இல்லை அது அதுதான் இது ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கே அந்த உணர்வு வந்து தூண்டப்பட்டு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க, ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு இவர் எப்படி நியாயமாக நடந்துப்பார், ஏங்க அந்த ஆள்கிட்ட போனால் நியாயம் கிடைக்காதுங்க, அந்த ஆள் அந்த அந்த கம்யூனிட்டிங்க அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பெரிய உயர் அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியா சேர்ந்தவங்களாக இருப்பாங்க.
ஆனா இது இது அகைன்ஸ்டா மாறும்ல. ஆ. ஆமா. பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவருங்க.
நீங்கள் பாருங்கள் வேணாம், இந்த நார்த் சவுத் சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா வட இந்திய அதிகாரிகள் தான் அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸராக தான் இருப்பாங்க.
ஆமா, இங்க ஆமா. ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஆமா.
அது காரணம் கேட்டால் அவங்களுக்கு அந்த பார்வை வராது. இந்த சாதின்றது நான் பார்க்குற வரைக்கும் நான் நான் அறிந்த வரையில் நான் இருக்குன்னா இது எங்கே அந்த ரத்தத்தில் ஜீனில் எங்கே இருக்குதுன்னு தெரியல, இயல்பாகவே அது வந்துடுது. நம்ம ஆளுன்ற அந்த வார்த்தை வருது பார்த்தீங்களா, அது ரொம்ப ஆபத்தான வார்த்தை, நம்ம ஆள் அப்படின்னு.
ம். கட்டாயம். ம்.
அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு தான் அப்படி ஒரு நம்ம ஆளுன்ற அந்த வார்த்தை வரக்கூடாதுன்றதுக்கு தான் வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய இப்போ ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் அங்கே வந்து நாமினேட் பண்ணுறாங்க.
ம்.
இது சரியானது. அவர் முடிவு வந்து கேட்டிங்கன்னா ஒரு இப்போ நானே பார்க்குறேன் ஒரு குறிப்பிட்ட சமூக இப்போ இந்த இன்னும் ஒரு படி மேலே போங்க பிரகாஷ், இவ்வளோ ஏன் போனோம்.
ம். ம். ம்.
இப்போ இதில் எடுத்துங்க விக்கிரவாண்டியில் நல்லா தெரியுது எல்லாருமே அந்த குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவங்களை தான் நிற்க வைக்கிறாங்க.
ம்.
எல்லா க கட்சியுமே மாற்றம் தரக்கூடிய கட்சிகள் கூட அங்கே வந்து கேட்டால் அங்கே வேறு வழி இல்லைன்ற அந்த கட்டாயம் வந்து.
அங்க ச அந்த சாதி.
அப்போ இது எங்கே அப்போ சாதிய உணர்வில் தானே வாக்களிக்கிறாங்கன்ற அந்த பார்வை வந்துடுது இல்லை. அங்கே மக்கள் சேவை கிடையாது, சாதி தான் அங்கே வந்து பெருமை இருக்குது, அப்படி தான் இருக்குது.
கட்டாயம். பெரும்பான்மை எந்த சமூகமோ அதுதான் அதிகமா.
எல்லா கேண்டிடேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்னு ஆயிடுது. இதெல்லாம் காலப்போக்கில் மாறும். ஆனால் இது ஒரு நல்ல நல்ல மாற்றம். இந்த உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம்.
ம். ஓகே.
நீதியரசர் பார்வை வந்து மிக சரியான பார்வையாக இருக்குது.
Okay, okay. இந்த பரிந்துரையை இம்ப்ளிமெண்ட் பண்ண என்ன மாதிரியான இம்பாக்ட் நடக்கும் சார்?
கண்டிப்பாக வந்து இது வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சலசலப்பு ஏற்படும் தான்.
ம்.
அதுக்காக நம்ம வந்து புறந்தள்ளிட முடியாதுல்ல.
ம். ம்.
இது இதுக்கு என்ன முடிவு, இதுக்கு என்ன தீர்வு?
ம்.
நீங்கள் பள்ளியிலேயே நீங்கள் வந்து படிக்கிற இந்த ஆரம்பமே வந்து ஒரு அதாவது ஒரு கல்வி அறிவின் மூலமாக வந்து அவன் தெளிவடையணும்.
ம்.
அப்போ அங்கேயே வந்து நீங்கள் சாதிய சிந்தனை கொண்டு வந்து அவன் மூளையில் திணிச்சிட்டிங்கன்னா அவனுடைய கடைசி வரைக்கும் அவனுடைய பயணம் எப்படி இருக்கும்?
சாதி வன்மத்தோடவே இருக்கும் உனக்கு.
கட்டாயம்.
அதனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இப்படியான ஒரு முடிவு வந்து தேவைதான்.
ம். ஓகே.
இது ஏதோ திணிக்கப்பட்ட மாதிரி இருக்காது, கண்டிப்பாக ஆரம்பத்தில் இருக்கும் நிச்சயமாக.
ஓகே. சார் என்ன பண்றாருன்னா கூடுதலாக இன்னொரு தகவலையும் உள்ள உள்ள வைக்கிறாரு. அது ஒரு பொடி மாதிரி. என்னன்னா, இப்போ டிஆர்பி அப்படின்னு சொல்லுவாங்க, டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அந்த செலெக்ஷன் ப்ராசஸில் சமூக நீதி குறித்து அந்த ஆசிரியருக்கு என்ன பார்வை இருக்குன்னு ஒரு கேள்வியாக இருக்கணும் அப்படின்றாரு. இதெல்லாம் யாருமே யோசிக்க மாட்டாங்களே. இது இப்படி ஒரு இப்படி ஒரு தேர்வு முறை நடத்த முடியுமா?
இது ரொம்ப ரொம்ப ஆழமாக இல்லை நடத்த முடியுமா? இல்லை நடத்தணும், நடத்தணும்.
ம். அந்த டீச்சருக்கு சமூக நீதி குறித்து என்ன பார்வை இருக்குன்னு
நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா பிரகாஷ், ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? இதை சொன்னால் திமுக அரசு சொம்படிக்கிறேன்னு கூட சொல்லுவாங்க சில பேர். திமுக ஆட்சிக்கு வந்த காலகட்டங்களை நான் சொல்கிறது, நான் சொன்ன அறுபத்தி ஏழுக்கு பிறகு நான் சொல்கிறேன். ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்ணுரிமை, பெண்களுக்கான சொத்துரிமைன்றதே கிடையாது, வாய்ப்பே கிடையாது, பேச்சே கிடையாது.
இல்லை.
நான் சொல்கிறது அகில இந்திய அளவில் திமுக அரசு தான் இந்தியாவிலேயே முதல் முறை பெண்களுக்கான சொத்துரிமை சட்டத்தை வந்து அமல் படுத்துகிறாங்க, டிசைன் பண்ணுறாங்க, டிசைன் பண்ணி அமல்படுத்துகிறாங்க.
ம்.
அது வரையிலும் நீதிமன்றத்தில் போனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் இருந்தாங்கன்னா உங்களுக்கு தீர்ப்பு வழங்க முடியும், மறுக்கப்படுது. ஆனால் இங்கே வந்து சட்டம் இயற்றப்பட்ட பிறகு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு போகுது. மத்திய அரசு சட்டம் இல்லை, மாநில அரசு சட்டம் கொண்டு வருது, பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை.
ம்.
ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு போகுது. அப்போ அந்த வழக்கு வந்து தீர்ப்புக்கு வந்து மேற்கோள் காட்டுறது எதுன்னு கேட்டால், இங்கே திமுக அரசு போட்ட அந்த உத்தரவை வந்து என்ன செய்கிறாங்க கேட்டால், அந்த ஆணையை வந்து காட்டி பெண்ணுக்கான சொத்துரிமையை வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் அதை இம்ப்ளிமெண்ட்.
ம்.
அதுக்கு பிறகு அந்த சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பை வச்சு மத்திய அரசு பெண்களுக்கான சொத்துரிமையை வழங்குது. இது எப்படி?
ஓ ஓ.
இது முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இதெல்லாம் சாத்தியமாங்க, இதெல்லாம் நடக்குமாங்கன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், சுப்ரீம் கோர்ட்டுக்கே வந்து ஒரு வழிகாட்டுதல் கொடுத்துருக்கு திமுக அரசு, ஒரு வழிகாட்டுதல்.
ம்.
ஸோ இப்படி ஒரு வாய்ப்பு நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கும் போது இதை ஒரு சான்றாக எடுத்துக்கிறாங்க.
ம்.
ஸோ பெண்களுக்கான சொத்துரிமை வந்து சொத்தில் சம உரிமைன்றது வந்து தமிழ்நாட்டில் திமுக அரசு கொடுத்துருக்கு.
ம்.
ஸோ அதுக்கு பிறகு மத்திய அரசு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. அப்போ திமுக அரசு வந்து ஒரு வழிகாட்டுதலாக இருந்திருக்குல்ல, மத்திய அரசுக்கும் சரி சுப்ரீம் கோர்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு ஊக்கப்படுத்துகிற இடத்துல இருந்திருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஆரம்பம் எல்லாமே கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து தேவை.
தேவைன்றீங்க.
ஆமாம், இந்த மாற்றம் வந்து சிலருக்கு வேதனை தரும், ஆனால் அந்த மாற்றம் தேவை.
சரிங்க சார். இந்த சிலர் வேதனை அப்படின்றீங்களே, ஆ அதான் சிலருக்கு வேதனை அப்படின்றீங்களே, அது யாருக்கா இருக்கும் அப்படின்னா, திரு H.
சிலருக்கு வேதனை.
ராஜா அவர்கள் இதுக்கு அகைன்ஸ்டா ஒரு கண்டென்ட்டை வச்சிருக்காரு. என்னன்னா, நீங்க திலகம் விடுறதை எதிர்க்கிறீங்க, கயிறு கட்டுறதை வேணான்றீங்க, சரி அப்போ ஹிஜாப் போடுறதையும் வேணான்னு சொல்லுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. இது சாமானிய மக்கள்ல இருந்து பார்க்கும்போது ஆமா இது நியாயம் தானே அப்படின்ற ஒரு கேள்வியா இருக்கும். இப்போ இந்த கேள்விக்குள்ள இருக்கிற ஒரு மத அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுதான். இது வந்து முதல்ல ஒரு விஷயம். இங்கே காமாலை கண் உள்ளவனுக்கு எல்லாமே மஞ்சளாக தெரியும் சொல்ல. H. ராஜா போன்றவர்கள்கிட்ட இருந்து இது மாதிரியான கேள்வி வரலன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும்.
ஆச்சரியப்படணும். ஓ.
முதல்ல விஷயம் இது மதத்தின் மதத்தின் பார்வையிலேயே இது அட வந்து இந்த இந்த தீர்ப்பு வழங்கப்படலை.
அணுகலை.
அப்படி முதல்ல அப்படி பேசணும், அப்படி எடுக்கணும்.
இந்த பரிந்துரை அப்படி வழங்கலை.
இந்த பரிந்துரை அப்படி வழங்கவே இல்லை. மதத்தின் பார்வை வைத்து அப்படி பண்ணவே இல்லை.
ஒரே மதத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனை தானே இது.
இன்னும் அவர் நீதியரசர் முழு முழுமையாக அவரை உள்வாங்கியிருந்தாருன்னா இப்படியான ஒரு கேள்வி வராது, சரிங்களா?
ஓ.
அவர் பார்வை வந்து நீதியரசர் மேலே எப்படி இருக்குதுன்றது வேற. ஆனால் நீதியரசர் வந்து சந்துரு அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்வாங்கினவங்களுக்கு, அவரை புரிந்து கொண்டவர்களுக்கு, இன்னும் சொல்லப்போனால் அவர் வழங்கிய இந்த தீர்ப்புகளை வந்து கடந்த காலத்தில் வழங்கிய பல புரட்சிகரமான தீர்ப்புகளை வந்து படித்தவர்களுக்கு இந்த கேள்வி வராது.
ம் ம் ம்
இப்போ நான் நீங்கள் கேட்ட கேள்வி நேராக வந்துடுறேன். இது வந்து இந்த அடையாளங்கள், அடையாளங்கள்ன்றது வேற, உரிமை என்பது வேற, சரிங்களா? ஆடை என்பது உங்களுடைய உரிமை சார். ஆனால் அந்த ஆடையில் குறிப்பிட்ட ஒரு டிசைன் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, ஒரு மத அடையாளத்தை கொண்டு வரீங்கன்னா அங்கே தான் சிக்கல்.
ம்
ஆடை என்பது வந்து பார்த்தீங்கன்னா உரிமை உங்களுக்கான வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் வந்து இந்துக்கள் ஆடை, இஸ்லாமியர் ஆடைன்னு கிடையாது. அவங்கவுங்களோட ஆடை என்பது அவங்களோட உரிமை, சரிங்களா? இன்னும் ஆடை குறைப்பையே உரிமைன்னு பேசுகிற இந்த காலகட்டம் இது, சரிங்களா? ஆனால் ஒரு முழுமையான ஆடை என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து கொடுக்கப்பட்ட அந்த உணவு, உடை, இருப்பிடம், இதெல்லாம் உரிமையாக பார்க்கணும்.
ம் ம்
இதை வந்து நீங்கள் அடையாளமாக பார்க்கக்கூடாது. ஆனால் அந்த உடையில் குறிப்பிட்டு நீங்கள் வந்து ஒரு மார்க் பண்ணுறீங்க. இப்போ இவர் சொன்னார் பார்த்தீங்கன்னா, இந்த உடை சம்பந்தமே இல்லாத கயிறு, அப்புறம் வந்து நெத்தியில் அந்த திலகம், இதை தான் அவர் சொல்கிறார்.
ம் திலகம்
அடையாளங்களை தான் வந்து தவிர்க்கணுன்றார். நீங்கள் ஆடையே கூட இந்துக்களுக்கான ஆடை இது இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டால், நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு காவி நிறத்தில் ஒரு ஆடை அணிஞ்சிட்டு போனீங்கன்னா அதை யாராவது எதிர்க்க போகிறாங்களா என்ன? இது போகலையா நான் இது வரைக்கும்
ஓ ஓ ஆமாம், மாலை போட்டால் போவாங்களே.
காவி இப்போ இப்போ நீங்கள் சபரிமலைக்கு மாலை போடுறீங்க சார், நீங்கள் கருப்பு இல்லை இல்லை நீங்கள் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறீங்க, நீங்கள் இந்த கருப்பு ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் போடக்கூடாது சொல்ல முடியுமா?
கருப்பு ச கருப்பு கருப்பு துண்டு போட்டு போறீங்க.
இவங்க பார்வை தான் அப்படி இருக்குது. கருப்பு சட்டையை போட்டால் முடிச்சு முடிச்சு பார்க்குறான் சில பேர்.
<laughs>
நான் என்ன சொல்கிறேன், இப்போ எங்கிட்டையும் இருக்குது காவி நிறத்தில் ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு ஆடை இருக்குது. ஆடை என்பது உரிமை, அடையாளம் தான் இருக்கக்கூடாது.
ஓ.
அடையாளம் வேற, உரிமை வேற. நீதியரசர் சொல்லியிருக்கிறது எல்லாமே அடையாளங்கள்.
நான் என்ன என்ன சாதி அப்படின்ற அடையாளத்தை எதிர்க்கணும்.
அது வந்து நீங்கள் அது வந்து அது உரிமை. இது இங்கேயும் உரிமை இருக்குன்ற நான் இந்துக்களான உடையிலையும் உரிமை இருக்குது. காவி க நிறத்தில் வந்து நீங்கள் உடை அணிஞ்சிட்டு போகக்கூடாதுன்னு எங்கேயாவது இருக்கா? எத்தனையோ பிள்ளை நான் பார்த்துருக்குறேன், ஒரு குறிப்பிட்ட ஒரு அடையாளத்தில் தான் வருவாங்க.
ஓகே. இந்த சிஸ்டம் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான சாதி ரீதியான அல்லது மத ரீதியான அடையாளம் வந்துடக்கூடாதுன்னு தான் இந்த யூனிஃபார்ம் சிஸ்டமே கொண்டு வந்தாங்க.
நிச்சயமாக அது உண்மை.
ஆ ம்
அது நான் இப்படி சொன்னால் ஒரு தலைபட்சமாக பேசுகிற மாதிரி மக்கள் எடுத்துப்பாங்க.
ம்
காமராஜர் இதுக்கு தான் கொண்டு வந்தார்.
ஓகே.
ஏழை ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, ஏழை பணக்காரன் இருக்கக்கூடாது. ஒரு பணக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பகட்டான ஒரு பிள்ளைகளை உடை அனுப்புதான்.
பணக்காரன் இருக்கக்கூடாது.
அங்கே வந்து ஏழை வந்து பார்த்திங்கன்னா வந்து கிழிஞ்சு போன உடையை போட்டுறது, அழுக்கு உடையை போட்டு வர்றது, இல்லை ஒரே உடையை வந்து துவச்சி துவச்சி அதுமா அதுக்காக தான் எனக்கு கேட்டேன்னா இந்த சீருடை சிஸ்டமே வந்தது அதுதான். ஆனால் இது வந்து பண ஏழை பணக்காரன்ற அந்த ஏற்றத்தாழ்வு அதை போகிறது தான். ஆனால் இங்கே நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிய பெண்கள் அந்த அந்த உடை வந்து அது நிஜம், அது வந்து அந்த உடை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உரிமையாக அது பார்க்கப்படுது.
ஹிஜாப்.
அவங்க கலாச்சாரத்துக்கு, ஆமாம், கலாச்சார உரிமை அது.
அவங்களுக்கு அவங்களுக்கு.
இதை சொன்னால் நீங்கள் ஒன்று கேட்டால் அதுதான் நானும் திரும்ப கூட நான் சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு எக்ஸம்ஷன் கேட்டு தாராளமாக நீங்கள் அதுக்கான வந்து ரைட்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். பள்ளிக்கூடத்தில் வந்து சீருடை இருக்கணுன்றதுல எந்த அது வந்து பார்த்தீங்கன்னா ஏழை பணக்காரன்ற அந்த ஏற்றத்தாழ்வுக்காக கொண்டு வந்தது தான் இந்த ஒரே மாதிரியான சீருடைன்றது.
ம்.
இங்கே ஏழை பணக்காரன் கிடையாது, புரியுங்களா? அது வந்து மத ரீதியாக அவங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த உடை அது அடை அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடையாளத்தை நீங்கள் மத அடையாளமாக நீங்கள் பார்க்கவே முடியாது. அது உரிமையாக பார்க்கணும். எப்படி ஒரு ஆடை வந்து உரிமையோ அப்படி தான் பார்க்கணும்.
ஓகே. Okay, okay.
இந்த இடத்துல வந்து எங்கே அவங்க டிஃபர் ஆகிறாங்க? இப்போ இங்கே ஒரு பணக்காரன் இருக்கிறான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் இஷ்டத்துக்கு அவன் செல்வந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து செல்வ செழிப்போடு வந்து உடை அணிஞ்சிட்டு வருவான்.
ம்.
அவங்க ஏழை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிழிஞ்சு போன உடையை போட்டு எடுத்துகிட்டு வருவான். அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டிங்கன்னா இந்த சீருடைன்றது கொண்டு வந்து கரெக்டாக அது நான் காலப்போக்கில் பள்ளிக்கூடத்திலே வந்து இலவசமாக சீருடை வழங்கக்கூடிய அந்த வாய்ப்பெல்லாம் கூட வந்துடுச்சு.
ம்.
அதனால் வந்து கேட்டிங்கன்னா ஏதோ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நான் சொல்கிறேன்ற அந்த பார்வை கிடையாது. இந்த உடை வந்து நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அந்த நிஜாம் அந்த உடை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உரிமை, அது கலாச்சார உரிமை.
ஓகே, ஓகே. ம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை மத கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடாது. நீங்கள் அப்படி மத கண்ணோட்டம் நீங்கள் எக்ஸம்ஷன் கேட்டு வாங்கலாம்.
ஓ.
எங்களுக்கு வந்து நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறேன், நான் நாற்பது நாள் விரதம் இருக்கிறேன், இல்லை வருஷம் வருஷம் ஃபுல்லாக நான் விரதம் இருக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி நான் இந்த உடை தான் நான் போட்டு வரேன்னு சொல்லி கேட்டால் அதை யாரும் மறுக்க மாட்டாங்க, நிச்சயமாக மறுக்க மாட்டாங்க.
ம். கட்டாயம், கட்டாயம்.
அது எக்ஸம்ஷனாக தான் வரும்.
Okay sir. ஏன் இந்த ஹிஜாப் இஷ்யூ ஆகுதுன்னா, ஏற்கனவே கர்நாடகால ஹிஜாப் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பள்ளிக்கூடம் சொன்னதால, வெளியில இருந்து பல எதிர்ப்புகள் நடந்தது. ஹிஜாப் என்பது உரிமை சார்ந்தது. ஏன் தமிழ்நாட்டில இருந்தே அதுக்கு குரல் எழுப்பப்பட்டது. அ அங்க வந்து ஹிஜாபுக்கு எதிரா முழக்கம் வைக்கும்போது, இவங்க அல்லாஹ் அக்பர் என்ற முழக்கம்லாம் வைக்கப்பட்டது. இப்ப அந்த மாதிரியான கலவரங்களோ, அல்ல அந்த மாதிரியான பிரச்சனையோ இங்க ஏற்படணும் அப்படின்ற கான்செப்ட்க்காக இவர் இப்படி பேசுறாரா?
இல்லை அப்படிலாம் பார்க்கல பிரகாஷ். இது வந்து நீங்கள் அந்த பார்வையில் நீங்கள் பார்க்கவே கூடாது.
ம்.
ஒரு சிறுபான்மையினருடைய அந்த உரிமையாக பார்க்கணுங்க.
ம்.
அதுக்காக பெரும்பான்மையினருடைய உரிமையை இழக்கணுன்றதுக்கு பொருள் கிடையாது.
ம்.
இது வந்து அவங்கள நான் இப்போ நான் சொல்கிறேன் சார், நான்
இல்ல நான் கேட்கிறது H. ராஜா அவர்கள் பேசுறதுக்கான தொனி, இங்க அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைய உருவாக்கணும்.
இல்லை இல்லை H. ராஜா வந்து இதை வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா, இப்போ இவங்களுக்கு என்னென்னா ஒட்டுமொத்தமாக இப்போது H. ராஜாவை நம்ம ஏன் பேசுகிறோம்னு எடுத்துக்கணும்னு கேட்டால் அவருடைய கருத்தை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஒட்டுமொத்தமாக ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே மக்கள், இப்படி ஒரே உடை, ஒரே உணவு அப்படி கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க அவங்க.
ம். ம்.
அது வந்து இந்தியாவுக்கு வந்து செல்லுபடியாகாதுன்றது அவங்களுக்கு வந்து இன்னும் கூட புரியலை, சரிங்களா?
ம். ம்.
இன்னும் அந்த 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 வாதங்கள்லாம் இன்னும் சில காலங்களில் நீர்த்து போயிடும்.
ம்.
ஏன்னா இப்போ இருக்கிற கண்டிஷனே தெரியும் அவங்களுக்கு, சரிங்களா? இப்படியெல்லாம் பெருவாரியாக பேசுனது தான் யூபிலேயே அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போச்சு.
ம்.
நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு என்ன சொல், இப்போது நான் ஒரு அடையாளம் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ம்.
உடை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுவதுமான உடைன்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் ஃபுல் ஹேண்டு போட்டிருக்கீங்க, நான் வந்து ஆஃப் ஹேண்டு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ எச் ராஜா சொல்கிறது நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், இவங்க இப்படி தான் கொண்டு போவாங்க.
ம்.
ஒட் ஒட்டுமொத்தமாக காவியாக மாற்றணும்னு நினைக்கிறவங்க கிட்ட வந்து இப்படி நீங்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சமூக நீதி பார்வையில் நீங்கள் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
ஓ.
சமூக நீதினா என்னன்னு கேட்கக்கூடியவங்க அவங்க இப்படி தான் பார்ப்பாங்க.
ஓகே.
அதனால தான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன்னு கேட்டால், அவங்க வந்து காமாலை கண்ணுக்கு எல்லாம் பார்க்கறதா மஞ்சள், அவங்களுக்கு எல்லாமே ஆரஞ்சாக தெரியும், காவியாக தெரியும்.
ம்.
அதனால் அதை எச் ராஜாவுடைய இதை வந்து பொருட்படுத்த தேவையில்லை.
ம். இல்ல, இது ட்ரிகர் பண்ணாதான்னு கேட்கிறேன்.
ஒரு ட்ரிகர் ஆமாம் கண்டிப்பாக அது பண்ணுவாங்க. இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவாங்க, இதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் அப்படி பண்ணுற அப்படி செய்யக்கூடிய அரசியல் வந்து தமிழ்நாட்டில் நடக்காது, ஈடுபடாது இங்கே.
எடுபடாது.
ஏன்னா இது பகுத்தறிவு மண்.
ஓகே.
நான் பெரியார் மண்ணுன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், சொன்னால் அவனுக்கு வரும். ஆனால் பகுத்தறிவு மண். இங்கே பகுத்தறிவுன்றதுன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதைக்கப்பட்டிருக்கு.
ம்.
இதை ஈஸியாக இப்போ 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 இது தவறுன்னு சொன்னால் இந்த நீதியரசர் சந்துருவோட அறிக்கையே வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனத்துக்கு உள்ளாகும்.
கட்டாயம்.
விமர்சிப்பாங்க எல்லாருமே, என்னங்க இது அப்படின்னு. ஆனால் இதை ஏற்றுக்குவாங்க. அவங்க சொல்லக்கூடிய வந்து அந்த மெஜாரிட்டி இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த பெரும்பான்மை மக்கள் சொல்லி சொல்கிறாங்களே, அந்த பெரும்பான்மை மக்களாக இருக்கட்டும், அதை கடந்து பெரும்பான்மையில் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய அந்த பிராமணர்கள் கூட இதை ஏற்றுப்பாங்க, நிச்சயமாக ஏற்றுப்பாங்க.
ம். ம். கட்டாயம். கட்டாயம். கண்டிப்பா சார். இந்த மாதிரி ம்.
ஏன்னா பகுத்தறிவு இருக்குது, அங்கேயும் பகுத்தறிவு இருக்குது, அது பக்தி உள்ள பகுத்தறிவு.
ம். ஓகே.
அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
கண்
அதனால் எச் ராஜா சொல்கிறதுனாலலாம் ஒன்றும். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த வேலையெல்லாம் செய்வாங்க, இது பண்ணி விடுற வேலைலாம் பண்ணுவாங்க, அது எடுபடாதுன்றது
ம். ட்ரிகர் பண்ணி விடுறது. கட்டாயம். தமிழ்நாட்டுக்கு அந்த மாதிரியான வார்த்தைகள் எடுபடாது தான்.
நிச்சயமாக நடக்குது. ஆமாம்,
கண்டிப்பா இந்த இந்த ஆணையம் கொடுத்த இந்த பரிந்துரை என்பது ஒருவேளை இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சுன்னா பல மாற்றங்கள் Tamil Nadu அரசு பள்ளிக்கூடங்களில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசு மட்டும் இல்லை, தனி கண்டிப்பா நாங்குநேரி போன்ற ம்.
இது ஒரு புரட்சிகரமான இது வந்து திமுக அரசோட என்னை கேட்டால் இந்த ஒரு விஷயத்தில் வந்து பல விமர்சனங்கள் இருந்தால் கூட, ஆட்சிக்கு எதிரான கருத்துக்கள் விமர்சனங்கள் இருந்தால் கூட, இந்த ஒரு விஷயம் வந்து இந்த நாங்குநேரி சம்பவத்துக்கு பிறகு வந்து இவங்க கொண்டு வந்த இது ஒரு புரட்சிகரமான ஒரு முடிவு.
ம். ஒரு முடிவு. கண்டிப்பா.
நீதியரசருடைய அந்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா காலம் காலமாக வந்து வந்து பகுத்தறிவை இன்னும் கொஞ்சம் வேகமாக கொண்டு போகணுன்றது.
ம். ஓகே. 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 கட்டாயம் சார். ரொம்ப நன்றி. மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி பிரகாஷ்.